அனைவருக்கும் வணக்கம். அகம் இடிச்ச மசாலாவில் தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. போன வாரம் நம்ம தேங்காய் உடச்சி சன்லைட்டில் நல்லா காய வச்சு கொப்பரை எடுத்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம கஸ்டமர்ஸ் நேரில் வந்தவங்களும் சரி, வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணவங்களும் சரி, தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு நல்லா பியூராக க்ளீனாக இருக்குது. நாங்கள் நிறைய பக்கம் வாங்குனது வந்து கலர் சேஞ்ச் ஆகி இருந்தது, மஞ்சள் கலரில் இருந்ததுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரீசன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேங்காய் உடைக்கும் போதே அந்த ஆகாத கெட்ட பருப்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுவோம். திரும்ப வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கு முன்னாடி அந்த உள்ள ஃபங்கஸான பருப்பு, மஞ்சள் கலரில் இருக்க பருப்பு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு four to five times segregate பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மரச்செக்கில் ஆட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் மரச்செக்கில் ஆட்டிட்டு வெளியில் வரும்போதே அது எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சில்வர் கலரில் இருக்கும். திரும்ப வந்து இதை ஒரு டென் டேஸ் வந்து நம்ம உள்ளேயே சன்லைட்டில் வச்சு ஃபில்டர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது hundred percent sulphur free traditional மெத்தடில் பண்ணது. சமையலுக்குமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது எந்த சிக்கு வடையோ எதுவுமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வராது. நீங்கள் ஒரு லிட்டர் வாங்கி சிக்ஸ் மந்த் வச்சுருந்தாலும் எந்த கெட்டு போகாது. தேவைப்பட்டதுன்னா அரை லிட்டர் ஒரு லிட்டராக நம்ம வெப்சைட்டில் வாட்ஸ்அப்பில் இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி.